ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது குரு சந்திர யோகம். யார் ஒருவருக்கு ஜாதகத்தில் குரு சந்திர யோகம் என்று பார்ப்போம். முதலில் குரு சந்திர யோகம் என்றால் என்ன? குரு சுபத்துவான ஒரு கிரகம், அதே போல் சந்திரன் மனோ மனோகாரகர். இவை இரண்டும் சேர்ந்தால் ஒருவருக்கு நல்ல ஒரு யோகம், அதாவது யோகத்திலே சிறந்த யோகம் குரு சந்திர யோகம் என்று சொல்கிறார்கள். ஆகவே குரு சந்திர யோகம் இருந்தால் ஒருவருக்கு என்ன நன்மை வாழ்க்கையில் என்றால், அந்த யோகம் இருந்தால் மற்ற தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகிறது. குரு சந்திர யோகத்தால் ஒருவர் வாழ்க்கையில் மிகவும் பிரபலமாகிறார், பேரும் புகழும் அடைகிறார், நல்ல ஒரு பொருளாதாரம் வரவு இருக்கிறது, படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பார், நல்ல ஒரு புத்தி கூர்மையோடு படித்து ஒரு பெரிய ஆளாக வருகிறார். இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே நடமாட்டம் இப்போது நின்று கொண்டே இருக்கும். நல்ல பண்பு உடையவராக இருப்பார். வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒழுக்கமுடையவராக வளர்ந்து இவர் வாழ்க்கையில் எல்லோரும் பிடித்த மாதிரி வாழ்வார். அதே போல் சந்திரன் எதுக்கு என்றால், இவர் வந்து தாய் வழியில் இவருக்கு எல்லா விதமான தாயை ரொம்ப கவனிச்சுப்பார். தாய் வழியில் எல்லா விதமான சொத்துக்களும் இவருக்கு வரும். இவர் வாழ்க்கையில் எப்பொழுதும் முன்னேற்றத்திலே இருந்து கொண்டே இருப்பார். இதுதான் அந்த குரு சந்திர யோகத்துக்கான முக்கியமான ஒரு பலன்களாக என கூறப்படுகிறது. ஆகவே இந்த குரு சந்திர யோகம் என்னவென்று பார்த்தால், குரு இருக்கிற இடத்திலிருந்து அல்லது குருவோடு சேர்ந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இணைந்திருந்தால் இவர்களுக்கு குரு சந்திர யோகம் என கூறுகிறோம். அது ஒரு விதி. அதே போல் குருவும் சந்திரன் நேருக்கு நேர் பார்வை கொண்டது. அதாவது குரு இருக்கிற இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பது, குரு சந்திரன் பார்ப்பது நேருக்கு, இது குரு சந்திர யோகம். குரு இருக்கிற இடத்திலிருந்து சந்திரன் ஐந்தில் ஒன்பதில் அமைந்தாலும் இது குரு சந்திர யோகமாக கூறப்படுகிறது. ஆகவே இது எல்லாருக்கும் ஒரு சாத்தியமா நல்ல பலனை கொடுக்குதா என்று சில பேர் குருச்சந்திர யோகம் இருக்கு சார், ஆனா இந்த யோகத்தினால பலன் இல்லை, குருச்சந்திர யோகம் வேலை செய்யலை என்று சொல்வார்கள். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விதி என்றால், எல்லோருக்கும் குருச்சந்திர யோகம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகம் நமக்கு நன்மை கிடைக்கிறது என்று எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் குரு இருக்கிற இடம், அது கூட அமைந்திருக்கும் அந்த கூட இருக்கிற கிரகங்கள் பார்வை சுப சுபத்துவம் பெற்று இருக்க வேண்டும், உச்சம் பெற்ற இடத்தில் குரு இருக்க வேண்டும், அல்லது ஆட்சி படத்தில் இருக்க வேண்டும். அதே போல் சந்திரனும் அதே போல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் அதே போல் குருவுக்கு நன்மை கொடுக்கிற சில கிரகங்கள் ஜாதகத்தில் நட்பு கிரகங்கள் என சொல்லப்படும் அந்த ஸ்தானத்தில் அந்த லக்னமாகி அந்த ராசியாக இருந்தால்தான் அவர்களுக்கு குருச்சந்திர யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உதாரணத்துக்கு குருக்கு நட்பு உள்ள கிரகம் சூரியன், சந்திரன் மற்றும் குருவோட ஸ்தானம், குரு இருக்கிற அந்த குருவோட ஸ்தானம் பாவம், சந்திரனோட பாவம், இவையெல்லாம் அந்த இடத்தில் அது லக்னமா மாறி அல்லது ராசியாக இருந்தால், உதாரணத்துக்கு மேஷம், விருச்சிகம் மற்றும் சிம்மம், கடகம், தனுசு, மீனம் இவை ராசிகளாக இல்ல லக்னமாக அமைந்தால் ஒருவருக்கு குரு யோகம் நூறு சதவீதம் வந்தாலும் பலன் கிடைக்கிறது. நட்பு. இதுவே வந்து மற்ற ராசிகள் இருந்தால், உதாரணம் மற்ற ராசிகள் இருந்தால் துலாம் ராசியோ இல்லை ரிஷப ராசியோ இல்லை துலாம் லக்னம் ரிஷப லக்னம் அல்லது சனியோட மகரம் கும்பம் லக்னம் ராசியாக இருந்தால் இவர்களுக்கு அந்த குரு சந்திர யோகம் பரிபூர்ணமாக கிடைக்க போவதில்லை. ஏனென்றால் இதில் ஒரு நாற்பது சதவீதமும் இவங்களுக்கு கிடைக்காது. உதாரணம் குரு குரு பகவான் மகரத்தில் இருந்தோ அல்லது வேற இடத்துல இருந்தால் குரு சந்திர யோகம் பரிபூர்ணமாக கிடைக்க போவதில்லை. ஆகவே நான் சொன்ன அந்த இந்த குருவுக்கு நட்புக்கான மேஷம், விருச்சிகம் மற்றும் கடகம், சிம்மம், மீனம், தனுசு இந்த ராசிகளில் லக்னமாய் குரு பகவான் இருந்தால் சந்திரன் இருந்தாலோ இவர்களுக்கு பரிபூர்ணமான குரு சந்திர யோகம் கிடைக்கிறது. இது ஒரு விதி. அதே போல் நாம் குரு சந்திர யோகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். ஏனென்றால் லக்னாதிபதி வலுத்தால்தான் இவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கிறது. லக்னாதிபதி அதே போல் இந்த லக்னமாய் நான் சொன்ன அந்த லக்னமாயோ ராசியாக லக்னமாக அமைந்தால் இவருக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். குருவுக்கு நட்பு உள்ள லக்னமாக இருக்கும். அதே போல் லக்னாதிகள் ராகு கேதுகள் உள்ள சனி பகவான் இருந்து இதில் இருந்து பாவிகள் இருந்தால் லக்னம் வலுவிழந்து காணப்பட்டாலும் ஒரு யோகம் வராது. இது ஒரு விதி. மூன்றாவதாக நம்ம சொல்வது தசாபுத்தி நடக்க வேண்டும். என்னவென்றால் அந்த குரு திசையோ சந்திரன் திசையோ இல்லை குரு புத்தியோ குரு திசையில் சந்திரன் புத்தியோ இருந்தால்தான் அந்த யோகத்தை பரிபூர்ணமாக நூறு சதவீதம் குரு சந்திர யோக பலன் இவர்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த விதிகளை பற்றி குரு இருக்கிற இடம், குரு எங்க சந்திரன் எங்க அமைகிறதோ, குரு நட்பு வீட்டில் ராசியோ லக்னமாக அமைந்து சுபத்துவம் பெற்ற குரு அந்த தசாபுத்தி குரு சந்திர சந்திரன் தசா புத்தி நடக்கும் போதுதான் இவருக்கு இந்த குரு சந்திர யோகம் மிக பிரபலமான எல்லோரையும் ஒரு மேலே கொண்டு போற அந்த அளவுக்கு குரு சந்திர யோகம் நல்ல ஒரு யோகமாக அமைஞ்சு வாழ்க்கையில் எல்லாரையும் முன்னேற்றத்துக்கு கொண்டு போற யோகமாக அமைகிறது. நன்றி.